உங்களுடைய செய்திகளை உடனுக்குடன் பார்க்க லைக், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றிகள் பல. சென்னை கொளத்தூர் பாலாஜி நகரில் அமைந்துள்ள தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பின் தலைமை அலுவலகத்தில் தமிழ்நாடு அனைத்து வணிகர் சங்கங்களின் பேரமைப்பின் ஆண்டு விழா கொண்டாடப்பட்டது. தமிழ்நாடு அனைத்து வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு துவங்கி 7 ஆண்டுகள் நிறைவடைந்து எட்டாம் ஆண்டின் துவக்க விழா தலைமை அலுவலகத்தில் பேரமைப்பின் மாநில தலைவர் கொளத்தூர் த.ரவி தலைமையில் கேக் வெட்டி சிறப்பாக கொண்டாடப்பட்டது. மேலும் கலந்து கொண்ட சங்க பொறுப்பாளர் அனைவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்தார்.
தமிழ்நாடு அனைத்து வணிகர் சங்கங்களின் பேரமைப்பின் சார்பாக 1/1/2025 பொது வருஷம் அனைத்து சங்க கிளை சங்க நிர்வாகிகளும் வந்து வாழ்த்து சொன்னார்கள். நாங்களும் அவங்களை அழைத்து வாழ்த்து பரிமாற்றம் பண்ணினோம். எங்களுக்கு 2024 மிகப்பெரிய அளவில் இருந்தது. அதை விட 2025 வணிகர்களுக்கு தமிழ்நாடு அனைத்து வணிகர் சங்கங்களுடைய பேரமைப்பின் சார்பாக கொடுத்த அத்தனை நிர்வாகிகளுக்கும் நல்ல ஆண்டு அமைய வேண்டும் என்ற இறைவனை வாழ்த்தி வணங்குகிறோம். குறிப்பாக ஒவ்வொரு மண்டலமாக அந்த மண்டலத்தினுடைய மாநாடு நடைபெற்று வருகிறது. ஏற்கனவே தூத்துக்குடியில் உள்ள கோடீஸ்வரன் அவர்கள் தலைமையில், மண்டல தலைவர் கோடீஸ்வரன் தலைமையில் மாநாடு நடந்தது தூத்துக்குடியில். அதை அடுத்து வரக்கூடிய ஜனவரி 26 அன்று நெல்லை எல்லாம் ஒருங்கிணைந்த மாவட்டத்தில் இருந்த அத்தனை மாவட்டத்தினுடைய நிர்வாகிகளும் ஒருங்கிணைந்து நெல்லையில் மிகப்பெரிய அளவில் எழுச்சியாக மாநாடு நடத்த இருக்கிறார்கள். அந்த மாநாடு மிகப்பெரிய அளவில் பேசப்படும். ஏற்கனவே தென் தமிழகத்தில் எந்த அமைப்புகளும் வலுவாக இல்லை. தமிழ்நாடு அனைத்து வணிக சங்க பேரமைப்பு மட்டும்தான் வலுவாக இருக்கு. அதன் அடிப்படையில் மாநாடை மிகப்பெரிய அளவில் நடத்த உள்ளோம். இந்த மாநாட்டினுடைய வேலைகள் வெகு சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக எல்லா பகுதிகளிலும் சுவர் விளம்பரங்கள் செய்து கொண்டிருக்கின்றனர். இந்த மாநாட்டிற்கு இந்த செய்தியின் வாயிலாக தமிழ்நாடு அனைத்து வணிக சங்கங்களுடைய பேரமைப்பினுடைய கிளைச்சங்களுடைய நிர்வாகிகளை அன்போடு வரவேற்று எல்லோரும் நெல்லையிலே வருகின்ற 26ஆம் தேதி சந்திப்போம் என்று வாழ்த்துகிறேன். தொடர்ந்து தமிழக அரசுக்கு ஒரு கோரிக்கையை வைத்துக் கொண்டிருக்கிறோம். சென்ற ஆண்டு போன அரசு தமிழக அரசினுடைய முதல்வராக இருந்த எடப்பாடியார் அவர்கள் வணிக உரிமம் பெறுவதற்கு வெறும் 500 தான் வச்சிருந்தாங்க. இந்த அரசு வந்து 10,500 வணிக உரிமத்தை ஏற்றி கொண்டார்கள். இந்த நேரத்தில் அதை அவர்களுக்கு பதிவு பண்ணுகிறோம். இந்த நன்னாளில் அவர்கள் இதை பரிசீலனை பண்ணி இதை அடியோடு இதை ரத்து செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். எந்த அமைப்புகளும், அதாவது குறிப்பாக எடுத்துக்கிட்டா எந்த அமைப்புகளும் ஒவ்வொரு முறையும் அந்த குறைகளை சுட்டி காட்டக்கூடிய அளவுக்கு இருக்க மாட்டாங்க. நாங்க தமிழ்நாடு அனைத்து வணிகங்களுடைய பேரமைப்பு மட்டும்தான் எந்த விஷயமா இருந்தாலும் அரசுக்கு வந்து அதை ஒரு கோரிக்கையா தீர்மானமா போட்டு பண்ணியிருக்கோம். இது நெல்லையில ஒருங்கிணைந்த மாநாடு. ஒருங்கிணைந்த மாநாடுன்னு சொன்னோம்னா எல்லா மாவட்டத்தையும் ஒருங்கிணைச்சு அந்த இடத்துல நெல்லை பகுதியில் இருக்கக்கூடிய மாவட்டத்தை, நெல்லையில் இருக்கக்கூடிய மண்டலத்துக்கு உட்பட்ட எல்லா மாவட்ட தலைவர்களும் அழைச்சி அங்கே மாநாடு நடத்த போறோம். மாநாட்டில் 15 தீர்மானம் நிறைவேற்ற போறாங்க. அந்த 15 தீர்மானங்களும் அன்னைக்கு தான் தெரியும் அதை என்ன தீர்மானம் நிறைவேற்ற அரசுக்காக. குறிப்பா அதுல மெயினா மத்திய அரசை வாழ்த்தி ஒரு தீர்மானம், அம்மையார் நிர்மலா சீதாராமன் கடைக்கு 12%, வாடகை கடைக்கு 18% GST கொண்டு வந்தாங்க. அது ரத்தாயிருக்கு. அதுக்கு வாழ்த்தி ஒரு தீர்மானம் நாங்கள் அந்த இதுல கொடுக்குறோம். யாரு நல்லது செஞ்சாலும் வாழ்த்துவோம். எந்த அமைப்பு வணிகர்களுக்கு இடையூறா இருந்தாலும் அதை கோடிட்டு காட்டி கண்டிப்போம் கண்டிப்பா. அதுல குறிப்பா வணிக உரிமை ஒண்ணு தமிழக முதல்வருக்கு, அம்மையார் நிர்மலா சீதாராமனுக்கு மீண்டும் ஒரு நாங்க தாழ்மையான பணிவோட ஒரு வேண்டுகோளை வச்சிருக்கிறோம். என்ன காரணம்னா, இந்த ஜிஎஸ்டியை வந்து ஒரு வரிமுறைகள் உள்ள கொண்டு வரணும். இது அதெல்லாம் இல்லாம ஏனாதானு எப்படியோ போய்கிட்டு இருக்கு. எந்த பொருளும் உற்பத்தி ஆகிற இடத்துலயே அந்த வரி விகிதத்தெல்லாம் வச்சு சிறு வணிகர்கள் எந்த வித பாதிப்பு இல்லாம அதை கொண்டு வரணுங்கிறது தான் எங்களுடைய நீண்ட நாள் கோரிக்கை. அப்பதான் கடையில என்னன்னா ஒரு 10 ரூபாய்க்கு வாங்கினா ஒரு 5 பைசா 2 பைசா லாபம் வச்சு அந்த பொருளை விற்பனை பண்றதுக்கு நல்லா இருக்கும். இதுல குறிப்பா தமிழ்நாட்டுல உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும் தொடர்ந்து என்னென்ன செயல் நடந்து கொண்டே இருக்கிறதுன்னு. இன்னைக்கு இந்த மாநகராட்சியினுடைய அதிகாரிகள் அத்துமீறல், நிறைய கடைகள்ல போய் ஏதாவது அதை ஆய்வு பண்றங்கிற அடிப்படையில உட்கார்ந்து போய் பார்த்தாங்கன்னா ஏதாவது இருக்குதா, போதைப் பொருள் இருக்குதா இல்லையா அப்படிங்கிறத ஆய்வு பண்றாங்க. இல்லைன்னா என்ன பண்றாங்கன்னு சொன்னா கடைக்காரங்களை உட்கார்ந்து ஸ்டேஷனுக்கு அழைச்சி காவல்துறை காவலர்களை போலீஸ் ஸ்டேஷனுக்கு அழைத்து அவங்கள உட்கார்ந்து எழுதி கேட்கறாங்க. நீங்க விற்கல, உங்கள்கிட்ட வந்து எந்த வித பொருள் இல்லைன்னு எழுதி கொடுத்துட்டு போங்கன்னு சொன்னாங்க. இது எந்த ஊர்லயாவது அடுக்குமா? இது என்னன்னா யார் எழுதி கொடுக்கணும்? காவல்துறையில இருந்து வந்து ஆய்வு பண்றாங்க அப்படின்னா மாநகராட்சியின் அதிகாரிகள் ஆய்வு பண்றாங்கன்னா அவங்க வரும்போது எந்த மண்டலத்துல வந்திருக்கிறோன்னு எழுதி அவங்க எழுதி கையெழுத்து போடணும். இந்த கடையை நாங்க வந்து ஆய்வு பண்ணோம், இந்த கடையில எதுவுமே இல்லைங்கிறத யார் செய்யணும்னா அவங்க தான் செய்யணும். அதனால இத அந்த மண்டலத்தினுடைய ஆய்வாளர்களுக்கெல்லாம் நாங்கள் அதை தெரியப்படுத்துறோம். அப்படி இல்லைன்னு சொன்னோம்னா இது மாதிரி தொடர்ந்து நீங்க ஏதாவது மாநகராட்சியினுடைய அத்துமீறல் நடந்ததுன்னா ஒவ்வொரு மண்டல வாரியாக வரக்கூடிய மாசத்துல நாங்கள் ஆர்ப்பாட்டம் பண்ணுவோங்கிறத தெரிவித்துக் கொள்கிறோம். சமீபத்துல உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும், எந்த அரசையும் நம்ம குறை சொல்றதே கிடையாதுங்க. தப்பு செஞ்சா தப்பு தான். இந்த முறை சென்ற ஆண்டை விட இந்த ஆண்டு வணிகர்களுக்கெல்லாம் மிகப்பெரிய அளவுல இடைஞ்சல் தான் சென்ற அரசோட இந்த அரசு. காரணம் ஒண்ணு, வணிக உரிமம். ஒரு சாதாரணமா படிச்ச பையங்க வந்து ஒரு வேலைக்கு எல்லாம் போக முடியாத நிலைமை வந்து தொழில் பண்ண வராங்கன்னு சொன்னோம்னா அது வணிகத்துல உரிமம் பெறதுக்கு பல மடங்கு உயர்வு. அது மட்டும் இல்லாம பாதுகாப்பு நிலை கம்மி. எந்த இடத்துல போனாலும் மிகப்பெரிய அளவுல வேகம்லாம் கிடையாது. வணிகர்களுக்கு நாங்க கோரிக்கை வச்சுக்கிட்டே தான் இருக்கோம். ஐயா கலைஞர் அவர்கள் கொண்டு வந்த வணிக நல வாரியத்தை ஈஸியா பண்ணுங்க, எளிமைப்படுத்துங்க. காரணம், எளிமைப்படுத்தக்கூடிய அளவிற்கு பாரத பிரதமர் பொறுப்பேற்று அவர்கள் வந்து ஏற்கனவே பாரத பிரதமருடைய திட்டம், அதுல வங்கி கணக்குல பணம், இப்படி ஒவ்வொரு திட்டங்களா கொண்டு வந்து இருக்காங்க. முதல்வர் காப்பீடு திட்டம், இங்க பாத்தீங்கன்னா முதல்வர் காப்பீடு திட்டம்னு ஒண்ணு இருக்கும். அவர் அதை போய் ஹாஸ்பிட்டல்ல படுத்தா ஒரு 5 லட்சத்துல 10 லட்சம் செலவு பண்ணக்கூடிய வாய்ப்புகள்லாம் இருக்கு. இப்படிலாம் அரசுகள் பல சலுகைகள் அளித்துக் கொண்டு இருக்கார்கள். ஆனா வணிகர்களுக்கு வணிக நல வாரியத்தை சரி பண்ண முடியல, அந்த மாதிரி நிலைமை இல்லாம இருக்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் இந்த பேட்டியின் வாயிலாக அது துறை சார்ந்த அமைச்சருக்கு ஒரு வேண்டுகோள் வைக்கிறோம். ஒரு வணிக உரிமை ஒரு கடை பெற்றுட்டாங்கனாலே அவங்க வணிக நல வாரியத்துக்குள்ள வந்திருக்காதா நினைச்சு அவங்கள அந்த வணிக நல வாரியத்துல இணைச்சு வணிகர்கள் ஒரு பாதிப்பு ஏற்பட்டு ஒரு பேரிடர்லயோ வேற எதுலயோ ஒரு அகால மரணம் அடைஞ்சாங்கன்னு சொன்னோம்னா 2 லட்சமா இருக்கிறத உடனடியாக 10 லட்சம் உயர்த்த வேண்டும் என்று தமிழக அனைத்து வணிக சங்க பேரமைப்பு வேண்டுகோளா வைக்குது.